கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம். திருச்சபையினுடைய வழிபாட்டில் மூன்று பிறப்புகள் மிக முக்கியமானவை. இயேசுவின் பிறப்பு, அன்னை மரியின் பிறப்பு, திருமுழுக்கு யோவானின் பிறப்பு. பிறப்பை கொண்டாடுகின்ற கடவுளுடைய பிரதிநிதி புனிதர் இவர்தான். திருச்சபை இவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம், கிறிஸ்து இவருக்கு நிறைந்த முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். மீட்பரை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு பெரும் வேலையை அவர் செய்கிறார். மீட்பருக்காக மக்களின் இதயங்களை ஆயத்தமாக்குகின்ற பெரும் வேலைகளை அவர் செய்கிறார். இந்த புனிதருடைய வாழ்வும் அவருடைய பிறப்பும் புனிதமானவை, புதுமைகள் நிறைந்தவை. வயதான பெற்றோருக்கு மகனாக பிறந்த இவர் பிறப்பதற்கு பிறகு 6 மாதம் கழித்து கிறிஸ்து பிறக்கிறார். கிறிஸ்து அன்னை மரியனுடைய வயிற்றில் இவரை பார்க்க வந்தபோது மெஸ்ஸியாவை பார்த்த மகிழ்ச்சியில் அவற்றினுடைய எலிசபெத்தினுடைய வயிற்றில் குழந்தை துள்ளுகிறது. கடவுளை சுட்டிக்காட்டி கடவுளுடைய பாதைக்காக தன்னையே அழித்து கொண்டு அவர் வளர வேண்டும், நான் தேய வேண்டும் என்று சொல்லி இயேசுவினுடைய பாதத்தருகில் அமர்ந்து அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட நான் தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டு மெஸ்ஸியாவுக்கு வழிவிட்டுவிட்டு மறைசாட்சியாக மரித்தார் இந்த புனிதர். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் போராடவும் உரக்க பேசவும் அவர் அஞ்சவில்லை. உண்மைக்காக நேர்மையாக பேசுவதற்கு தயாரானார்.
இயேசுதான் மெசியா என்பதை அறிந்த பிறகு எப்பேற்பட்ட புகழும் பணமும் இருந்தாலும் கடவுளுடைய திட்டத்திற்கு தன்னையே முழுமையாக அர்ப்பணித்த ஒரு உயர்ந்த புனிதர். மெசியாவை உலகுக்கு சுட்டிக்காட்டி தான் மெசியா அல்ல என்பதை தெளிவாக மறுத்த ஒரு புனிதர். இயேசுவால் பாராட்ட பெற்ற ஒரு மனிதர் இவர். பெண்களிடம் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் இல்லை. இப்பேற்பட்ட ஒரு சான்றிதழ் இயேசுவால் இவருக்கு கொடுக்கப்பட்டது. இவரைப் போல நாமும் வாழ்ந்தால் இயேசுவால் நாமும் பாராட்டு பெறுவோம். பல நேரங்களில் ஜெபம் செய்வதும் விவிலியம் வாசிப்பதும் ஜெபத்தில் ஊன்றியிருப்பதும் ஜெபம் சார்ந்த விஷயங்களை செய்வதனால் பல நேரங்களில் மனிதர்கள் கடவுளாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் இந்த புனிதர் மனிதனாகவே இருந்து மனிதனாகவே வாழ்ந்து மனிதர்களுக்கு கடவுளை சுட்டிக்காட்டிவிட்டு சென்ற ஒரு உயர்ந்த புனிதர். கிறிஸ்துவின் சீடனுடைய பணி இதுதான். தன்னுடைய வாழ்வில் கிறிஸ்துவை பார்த்து அனுபவித்து கிறிஸ்துவை சுட்டிக்காட்டி செல்வதுதான் சீடனுடைய அழகு. அந்த அழகை இந்த மனிதர் அழகாக செய்தார். சீடனுக்குரிய தகுதியை நாமும் பெற்று இயேசுவை உலகுக்கு சுட்டி காட்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக நன்றி. உமது சக்தியை தாரும், உமது வல்லமையை தாரும் ஆண்டவரே. உமது தெய்வீக வல்லமையினால் நாங்கள் உமது அருளை பெற்று திருமுழுக்கு யோவானைப் போல உம்மை சுட்டி காட்ட வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.